பாங்கான பூங்காவே
பாங்கான பூங்காவில் பற்பல எழில் கோட்டி, பாங்கான பூங்காவில் பற்பல எழில் கோட்டி, மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட, மாம்பயில் கலித்தாட, மாங்குயில் இசை பாட, மாம்பயில் கலித்தாட, பூங்கார நாதம் இது.
மாங்குயில் இசை பாட, மாமையில் தனித்தாட, ஓங்கார நாதமிது.
அங்கரம் தன்னை மாற்றி அன்பினம் சுவை கூட்டி ஓங்கார நாதம் என்னும் உயர்ந்தவர் நலமாகு.
ஆங்காரம் தன்னை மாற்றி அன்புடன் தீரம் காட்டி ஓங்கார நாதம் என்னும் நாராயணா.
மாங்கடல் பொழியும், மாங்கடல் பொழியும் செந்தமிழ் சுவையாக, மாங்கடல் பொழியும் செந்தமிழ் சுவையாக, சேதுராமதாசன் கூறும்,
சேது ராமதாசர் கூறும்,
சேதுராமதாசன் கூறும் திருப்பொருள் தரும் இசை, சேதுராமதாசன் கூறும் திருப்பொருள் தரும் இசையில் ஓங்கார நாதம் இது.
சேது ராமதாசர் கூறும் திருவரும் தரும் இசையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்,
சிந்தை மகிழ்ந்திடும்,
சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட புனிதமிகு சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட புனிதமிகு சுந்தர் கொண்ட புனிதமிகு ஓங்கார நாதமே.
சிந்தை மகிழ்ந்திடும், எல் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டன, வீரமிகு சுந்தரம் கொண்டன, வீரமிகு ஓங்கார நாதமிது.
தேர்த்திக்கும் செந்தமிழ் பாடினான் திகை கழித்தான். தேர்த்திக்கும் செந்தமிழ் பாடினான் திகை கழித்தான். தேர்த்திக்கும் செந்தமிழ் பாடினான் திகை கழித்தான். ஓங்காரம் நாதமே
தேத்திக்கு தன்னமிழ் பாடினான் தித்திக்கு எளித்தாட ஓங்கார நாதமிது.
தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கரத்தில் தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கரத்தில் உரைத்த கரத்தில் உரைத்த கரத்தில் பொங்கார நாதமீது.
தேப்பால் கணிதியமுள்ள அருள்பால் அதிதியமுள்ள குரல்பால் அறத்துப்பால் கமத்துப்பால் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கரு ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக தளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகும் மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகும் புவி போற்றும் ஞான பொன்மை நிமகிழும் கவிசை ராமதாசன் பதம் தஜம் தஜம் தத்தி தத்தி கிடதம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தஜம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தஜம் தஜம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் தத்தி கிடதம் கிடதம் திக்கிடதம் திக்கிடதம் ஓங்கார நாதமே.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்குள் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் வளர்க்கு ஜவத்துவமே புவி ஓற்றும் ஞான பொன்மேனி காணக விஜயது ராமதாசன். ததும் தத்தஜம் தத்தித்தஜம் ததிகிடக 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 ததும் தத்தஜம் தத்தித்தஜம் ததிகிடக ததிகிடக ததிகிட ததும் தத்தஜம் தத்தித்தஜம் ததிகிடக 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 கிடக ததிக்கிட ததிக்கிடக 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 ஓங்கார நாதமிது. ஓங்கார நாதமிது
இந்த ஓங்கார நாதமிது.
நாதமிது.
பாலந்தல் பாகும் பருப்புமை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தான் என்று விநாயகரை போற்றிக்கும். என் குருநாதர் காமராஜர் பாலமுருகனின் அருளாலும் அறிவின் தாயகமாய் அருளறிந்த உள்ளமாய் இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சிறப்பாம் கலைத்துறை சார்பாம் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை தொடங்குகின்றேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களில் எண்ணாடா பொன்னாடாக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு ஏழு அண்ணன்மார்கள் உடன் இருக்க செல்லமாக வளர்ந்து வருகிறேன். இன்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தலைவரும் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றத பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பாக குலக்கடவுள் யாரப்பண்ண முருகப்பெருமான் கந்தன் வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. ஐந்து வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து அவரையே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற காரணத்தினால முதல்ல முருகப்பெருமானை வணங்கிட்டேன். அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமலை நாதன் வாவடி வேலனே வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா
முருகா முருகா முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே.
வெள்ளை திருநீர் வெட்டி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது இணையாலும் பெருமானே எழில் வேலவா.
எனையாளும் பெருமானே எழில் வேலவா.
எளியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா முருகா.
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை
அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் நின்று கருகிட திருவருள் புரிவாய்.
நல்ல நிலமினி நாடி பெறுகிற நல்லருள் செய்வா.
தீயதெல்லாம் உடன் நின்று கருகிட திருவருள் புரிவாய். உன்னை அன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
ஐயா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா
முருகா முருகா முருகா முருகா,
முருகா அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
காலதாமதம் காரியத்திற்கு கேடாக வந்துடக்கூடாது. அதனால சந்திக்க வேண்டியவர்களை
ஏமா என்னம்மா அதுக்குள்ள சந்திக்கிறீங்க?
சும்மா சந்திப்போங்க.
அம்மா
ரொம்ப நாளாச்சு அவங்களையெல்லாம் சந்திச்சு.
ஏன்னா அந்த இதுவே உங்களுக்காண்டி தான் நீங்க வர்றேன்னு சொல்ல வந்தேன், மறுபடியும் நாடகமே அமைச்சது.
ரொம்ப சந்தோஷம். நான் அதான் சிரித்த முகத்தோடு இருக்கிறேன், பார்த்தாலே தெரியலையா? நம்ம ஊருக்கு வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி நம்ம மக்களை பார்க்குறோம் அப்படின்றதுனால சாதாரண விஷயமா? ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒளிபெருக்கி சிறப்பாக இருக்கணும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஒளிபெருக்கி சிறந்ததொரு ஒளிபெருக்கி ஸ்தாபனத்தை அமைத்து தந்த அன்பு உள்ளங்களுக்கு எனது சிறப்பாகவும் கலைத்துறை சிறப்பாகவும் மனமார்ந்த நன்றி என்று கிடந்த வணக்கம்.
திருப்பதி
ஆமா, திருப்பதி வந்தாலே திருப்பம் தானே.
ஏழுகுண்டலவாடா கோவிந்தா கோவிந்தா.
வெங்கட்ரமணாவை விட்டுட்டியே.
ஐயே ஆமாங்க,
ஆமா, அதனால அப்பேற்பட்ட முறையில் அமர்ந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன் நம்மளை பக்கம் நம்ம மக்களை பத்தி தெரியாதா என்ன?
அத சொல்லுங்க.
ஏற்கனவே வந்திருக்கிறோம்ல. ஆக மறுபடியும் இங்க வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சிறப்பாகும் கலைத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி என்று எழுந்த வணக்கம். அதே மாதிரி இசை கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கெல்லாம் எத்தா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல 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 இல்ல.
ஆமா, அதனால இருக்கட்டும். ஏன்னா அங்கு சரியா இருந்தாலே போதும். எல்லா ஒரு கலைகளையும் நம்மளா போய் கத்துக்கிறலாம் விருப்பம் இருந்தா. ஆனா என்னதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடிய தகுந்த அப்பேற்பட்ட இசை சக்கரவர்த்திகளுக்கு என்றைக்குமே நான் தலைவணங்குறேன்.
ஆமா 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 ஆமா.
பழையிருச்சுங்க.
சரிங்க.
ஆமா, அதனால முருகப்பெருமான நினைக்கணும் அப்படின்னா யாருடைய தரிசனம் வேணும்?
யாரோட தயவு வேணும்?
முருகப்பெருமானுடைய தரிசனம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொருத்தரையும் வணங்கி ஆகணும்.
ஆ யாருங்க?
இன்னைக்கு நான் என் மாமியாரை வணங்கலான்னு இருக்கிறேன். செல்லாத்தா செல்ல மாரிகாத்தா எங்கள் சிந்தையில் வந்து வினாடி நில்லாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா
சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா காணாத்தா இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா.
தாயே ஆத்தா உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து கூறாத்தா.
ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நினைக்காத்தா.
தாயே செல்லாத்தா
செல்ல மாரிகாத்தா சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
ஒடியாமா.
சின்ன மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
அப்படி தென்ன மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே கண்ணாத்தா, நாங்கள் தேடி வந்த முந்தனையே கண்ணாத்தா, நீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்பட்டு
தாயே இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறைய தீர்த்துப்பட்டு
வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழி தன்னையே காட்டி விடு மாரியாத்தா.
ஆத்தா உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து கூறாத்தா.
இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நெல்லாத்தா,
தாயே சில்லாத்தா
இந்த மாரியாத்தா சிந்தையில் வந்து அரை வினாடி இல்லாத்தா, பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
ஓடியாமா பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நீ பாம்பாக மாறு பாம்பாக மாறியத பாங்காக குடிச்சுப்பட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழி தன்னையே காட்டி விடு மாரியாத்தா.
அம்மா ஆத்தா உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து கூறாத்தா.
ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல
தாயே
இல்லாத்தா, இல்ல மாரியாத்தா, உங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி இல்லாத்தா.
ஓ
ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
என்னதான் தெய்வங்களை வணங்கினாலும் நான் யார் எதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லணுமா இல்லையா? நான் தான் வள்ளி.
ஆமா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டம் போசம்பட்டி கிராமத்தில் சங்கிலி ஆண்டவர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு கீரிக்கல் மேட்டில் வருகின்ற பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் நடைபெற இருக்கிறது. அதில் நடிக்க இருக்கும் கலைஞர்கள் எம் ரவிதரன் அவர்கள் முருகனாகவும், எம் எஸ் ஆர் மனோரஞ்சனி அவர்கள் வள்ளியாகவும், கீதப்பிரியன் அவர்கள் நாரதராகவும், முத்துராஜா அவர்கள் பபுனாகவும், ஜோதிஸ்ரீ டான்சராகவும், ஜெயமணிகண்டன் அருமணிய பண்பாட்டு, எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் மிருதங்கம், கே சத்தியவான் அவர்கள் ஆல்ரவுண்டு, ஏ வெற்றிவேல் அவர்கள் சீன்தாளம். இந்த நாடகத்தை அமைப்பால் கே ஜெயமணிகண்டன் அவர்கள். இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று போசம்பட்டி கிராமத்தின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இசைக்குழுவினரை பாராட்டி அன்பு நண்பர் அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்பளிப்படுத்துவார்கள். இசைக்குழுவினரை பாராட்டி அன்பளிப்படுத்த உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இசைக்குழுவினரை பாராட்டி அன்பளிப்பு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா உட்கார்ந்துருக்கிற ஆளுகள் சாதாரணப்பட்ட ஆளுகள் கிடையாது, இசையில் வல்லவர்கள்.
ஆமாம் மேடம்.
உங்களுக்கெல்லாம் வருஷம் பூரா உங்க நாலு பேரையுமே சந்திக்கணும் அப்படின்னு அந்த இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன்.
சரிம்மா, சரிம்மா,
ஆனால் நீங்கள் எப்படி நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்படி சொல்லாதீங்கம்மா.
பரவாயில்ல, மணிமா எதற்கும் துணிந்தவள் மனோரஞ்சனி அப்படின்னா மனதில் வந்து கொஞ்சம் கூட ஒரு ஒரு துணிச்சலாகப்பட்டது இருக்கும், சரியா? ஆக அப்பேற்பட்ட துணிச்சல் இருந்தாலும் நான் யார் எதற்காக வந்திருக்கிறேன்ற விஷயத்த சொல்லணும். நான் தான் வள்ளி, நான் மட்டும்தான் வள்ளி,
சரி,
மற்றவங்க வேற ஊர் போயிருப்பாங்க, அது எனக்கு தேவையில்லை.
ஆமா ஆமா.
என்னுடைய தந்தையாருக்கு ஏழு ஆண் குழந்தைங்க மட்டும்தான். ஏழு ஆம்பளை பசங்க இருந்து என்ன பிரயோஜனம்?
என்ன பிரச்சனை?
ஒரு மலை மாடு தடி மாடு மாதிரி இருக்கிறாங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை.
வையாதீங்கம்மா, அண்ணன் தம்பியில வையக்கூடாதுமா.
அதனால எங்க அப்பா முருகப்பெருமானோட வேண்டிக்கிட்டார், அழகான குழந்தையாக, அறிவான குழந்தையாக, அடக்க ஒடுக்கமான குழந்தையாக, குறிப்பாக அதிகம் வாய் பேச தெரியாத பிள்ளையாக வேணும்னு வேண்டிக்கிட்டார்.
சரி, அதுக்கு ஆப்போசிட்டா வந்து பிறந்திருக்கீங்க.
அவர் எப்படி வேண்டினாரோ, என்ன நேரத்துல வேண்டினாரோ அப்படியே நான் அவருக்கு கிடைச்சேன்.
ஆ
வள்ளி கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்டு எடுத்த கரணத்தினால் வள்ளிங்கின பகிரிட்டு தக்க பருவம் வந்தவுடனே திணைக்கு காவலுக்கு அனுப்பதாக வேண்டுதல் வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
சரி, நாங்க வர்றோம்மா, வர்றோம்டா.
நீங்களா வரீங்களா? வரீங்களா? என்ன கூப்பிட்டோன்னே வர்றீங்க, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா?
எங்க பொழப்பு இதுதானடா.
ஆமா, ஏன்னா எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கணும். நான் நீ என்று சொல்லும் பொழுது உதர்கள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதர்கள் கூட ஒட்டும் அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆமா,
அந்த வகையில ஒற்றுமைக்கு இலக்கணமாக இன்னைக்கு எல்லோருமே சேர்ந்து காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதற்கு முன்பாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்.
சரி சொல்லுங்க, இதை மறந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, வாழ்க்கைன்னா பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருக்கிறது எனக்கு மட்டும்தான்.
ஆ ஆமா. என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, தெரியாதனமா ஒருத்தரை காதலிச்சுட்டேன்.
அச்சச்சோ, அது கொடிய வியாதி இல்ல.
தெரியாம தான் காதலிக்கணும்.
ஆ,
ஆனா நான் யாரு என்னன்னு விவரம் தெரிஞ்சிருந்தும் காதலிச்சுட்டேன்.
அப்ப தப்பு உங்க மேலதான்.
அது உண்மைதாங்க. இதை ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஆமாம்மா, ஆமாம்மா.
அப்ப என்ன காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் காதலிக்கக்கூடிய காதலனுக்கு ஏற்கனவே ஒரே ஒரு முறை மட்டும் திருமணம் ஆயிருச்சு.
அம்மா, கல்யாணம் என்பது ஒரு முறை தானம்மா. என்ன? ஆ
ஆமாங்க, அவர் ஆண்மகன், அழகன் வேற, மூஞ்சி முகரம் இல்லாததுகளே ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுதுங்க.
ஆ சரி.
அவருக்கு என்ன அழகனுக்கு?
ஆ
அதனால வச்சு வாழ போறது நான் தானே, நீங்க ஏன் சங்கடப்படுறீங்க?
ஆ சொல்றேன்.
ஆனா அப்படி நான் சொல்லுவேன், இதுதான் ஜாக்குன்னு அவர் எதுவும் பண்ண மாட்டார்.
ம் ஆ
அவர் அப்படி அந்த வகையிலே போனா அப்படின்னாருன்னா என்னென்ன விளைவுகளுக்கு ஆட்படுத்துவார் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும்.
ஓஹோ,
ஆமா, அதனால அந்த வழியில போக மாட்டாரு. என்ன நான் யாரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க அசந்து போயிருவீங்க.
யாரு?
முருகு என்று சொல்லுக்கு அழகன் தான் பொருள். அழகன் என்றாலே அவர் ஒருத்தரை தான் குறிக்கும்.
ம்
அப்பேற்பட்ட அழகனை
சொல்லுங்க சொல்லுங்க.
சண்முகனை, சரவணனை, கார்த்திகேயனை, பாலனை, குகனை அனுதம் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
சரி, ம்,
மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி தெய்வீகமானது.
அதையும் தாண்டி
அவர் எப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்ற விஷயத்த. மலரே குறிஞ்சி மலரே தலைவன் சூடு நீ மலர்ந்த பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே தலைவர் சூடே நீ மலர்ந்தாள் பிறந்த பயனை நீ அடைந்தாள்.
பிறந்த பயன் மலரே குறிஞ்சி மலரே யார் மடி சுமந்து நான் பிறந்தாலும் தாய்மடி மறந்து தலைவனை சேரும் பெண்ணென்னும் பிறப்பல்லவோ. கொடியரும்பாகி செடியினில் தோன்றி கோயினில் வாழும் தேவனை சேரும் மலரே நீ பெண்ணல்லவோ.
தலைவர் சூடு நீ மலர்ந்தாள்
பிறந்த பயனை
நீ அடைந்தாள்.
மலரே குறிஞ்சி மலரே
மலரே குறிஞ்சி மலரே
நாயகன் நிழலே நாயகி என்னும் காவியம் சொல்லி கழுத்தினில் மின்னும் மகனே உன் திருமாங்கல்யம். தாய் வழி சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் விளைவதுதானே உறவென்னும் சாம்ராஜ்யம்.
தலைவர் சூடு நீ மலர்ந்தாள்
பிறந்த பயனை
நீ அடைந்தாள்.
மலரே குறிஞ்சி மலரே
மலரே குறிஞ்சி மலரே
பாடிடும் காற்றே பறவையின் இனமே பனிமலை தொடரில் நடந்திடும் நதியே ஓடோடி வாருங்களே. தாய்மனம் ஒன்று கோமணம் ஒன்று காதலில் நின்று கலந்ததை கண்டு
நல்வாழ்த்து கூறுங்களே.
தலைவன் சூட
நீ மலர்ந்தாள்
பிறந்த பயனை
நீ அடைந்தாள்
மலரே குறிஞ்சி மலரே
மலரே குறிஞ்சி மலரே.
நேரத்தோடு காவலுக்கு போகணும். யார் யார் காவலுக்கு போறோம் அப்படின்னா, நான் முறை என்னுடைய ஏழு அண்ணன்மார்கள் வராங்க. உலகத்தில் எத்தனை தோழிகள் இருந்தாலும் எனக்குன்னு சில உயிர் தோழிகள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு வந்திருக்கிற மாயா என்னை விட ரொம்ப சின்ன பிள்ளை.
சரி,
அவளையும் சீக்கிரமே சந்திக்கணும். ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறேன்.
ஓஹோ
ஐயோ, ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறேன்.
சரி.
மனம் விட்டு இந்த மனோ பேசணும்னு ஆசைப்படுறேன். அதெல்லாம் நீங்கள் கேட்கணும், அது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள்லாம் உட்காந்துருக்கிறத பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரம் போச்சேன்னு வருத்தப்பட்டு உட்காந்துருக்கிற மாதிரியே தெரியுது.
அப்படிலாம் இல்லைம்மா, பூரா நம்ம ரசிகர் கீரிக்கல் மேடு எல்லாத்துலேருந்து வந்திருக்காங்கம்மா.
நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் முடிஞ்சு.
சோழி முடிஞ்சுச்சு,
இனி நாரதரை வெளியே தள்ளி விட்டோம்னா அந்த பாவம் நம்மளுக்கு தேவையா?
மூக்கு முகரம் உடஞ்சு போகும்.
நல்ல நேரத்தில் தீய சக்திகளை பற்றி பேச வேண்டாம்.
யார?
நாரதரை தான் சொல்கிறேன்.
சரி சரி.
நல்லா இருக்கிற இடங்கள்ல பூரா கலகத்தை இழுத்து விடுறதுக்கு பேர் தீய சக்தி தானே. அதனால என்னுடைய காதலை பற்றி நினைக்கும் பொழுது எத்தனையோ ஆசைகள் எனக்குள் இருந்தாலும் இன்னைக்கு செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சேன், செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடதையா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை,
ஆளுங்க அரவம் இல்லே,
சுத்தி முத்தி பார்க்கவில்லை.
துடிப்போ கடங்குதில்லே,
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சேன்,
தேடிக்கிட்டு பாடதையா இந்த மனச.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே, கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே, உன்னுடம்பு பார்க்கையிலே போதை ஏறலையே.
அன்னமே
இன்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன இன்னம் இருக்குதோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சே.
தேடிக்கிட்டு பாடாதையா இந்த மனச.
ஆ ஐலே சார் ஐலே சார் ஐலே சார் பொருகா பொரிகா ஆறு மத ஓயாதம்மா அது இங்கு எதிராதம்மா. வாழவட்டம் போட்டாலம்மா வாசம்பட்ட பூவாச மனசில கொண்டாட்டம் மலரில திண்டாட்டம் அறுவது ஓயாது ஆசை அறிதீராது.
ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா உள்ளத்துல சுகம் இருக்கும், சொந்தத்தில சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும்.
சொந்தத்தில சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, ஒட்டுறவு தேவையில்லை.
என்னையா
வெக்கம் அது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையத்தான் சொல்ல நினைச்சே சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடாதையா இந்த மனச.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை,
ஆளுங்க அரவம் இல்லை,
சுத்தி முத்தி பார்க்கவில்லை.
துடிப்போ அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடாதையா.
ஆ.